அண்மைச் செய்தி. மேற்கு வங்கத்தில் அரசு வேலை மோசடி புகாரில் 15 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையானது மேற்கொண்டு வருகிறது. கொல்கத்தாவில் உள்ள அரசியல் வியூக நிறுவனமான ஐபேக் அலுவலகம், அதன் இயக்குநர் இல்லத்தில் இடி சோதனை நடைபெற்று வருகிறது. அமலாக்கத்துறை சோதனை நடந்து கொண்டிருந்த போது ஐபேக் நிறுவனத்திற்கு சென்ற முதலமைச்சர் Mamata Banerjee அவர்களது சோதனையில் குறுக்கிட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், முழு விவரம் என்ன?
மேற்கு வங்கம் மற்றும் டெல்லியில பல்வேறு இடங்கள்ல அமலாக்கத்துறை இன்று காலையிலிருந்து சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. அதுல குறிப்பா மேற்கு வங்கத்துல பல்வேறு இடங்கள்ல சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. அதுல சோதனை ஈடுபட்டப்ப தேர்தல் வியூக நிறுவனமான ஐபேக் அந்த நிறுவனத்துடைய ஒரு அலுவலகத்துல சோதனையிடுறாங்க. பல்வேறு இடங்கள்ல சோதனையிடுறாங்க. அது ஒரு அலுவலகம் இந்த இடம். அங்க சோதனை சென்ற பொழுது அந்த இடத்திற்கு சென்ற மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் Mamata Banerjee மற்றும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அதிகாரிகள்லாம் சோதனையை அமலாக்கத்துறை சோதனையை தொடர முடியாமல் தடுத்து நிறுத்திருக்காங்க என்று குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதற்கு அங்கு அந்த ஐபேக் அலுவலகம் எங்களுக்கு வந்து தேர்தல் வியூக வேலைகளை செய்துட்டு இருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஆவணங்களை எடுத்து செல்வதற்காகத்தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்படுவதாக Mamata Banerjee குற்றம் சாட்டினார். அதற்கு மேற்கு வங்கத்தினுடைய பாஜகவுடைய தலைவர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அப்படி ஒரு விஷயமே நடக்கல, இது ஒரு வழக்கமான சோதனை. ஆனா இந்த சோதனை நடக்கிறத Mamata Banerjee திசை திருப்பி தவறான குற்றச்சாட்டை சொல்றார் அப்படின்னு அவங்க விளக்கம் மறுப்பு தெரிவித்திருந்தாங்க. இந்த சூழல்ல தற்பொழுது அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அமலாக்கத்துறை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அமலாக்கத்துறையுடைய தலைமை அலுவலகம் ஒரு 10 இடங்கள்ல இன்றைக்கு சோதனையில ஈடுபட்டாங்க. அதுல 6 இடங்கள் மேற்கு வங்கத்துல 6 இடத்துலயும் டெல்லியில 4 இடத்துலயும் சோதனையிட்டாங்க. எந்த அடிப்படையில சோதனையிட்டாங்கன்னா, PML act சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு சட்டப்பிரிவின் கீழ் அந்த சோதனையான நடைபெற்றது. இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் எங்க நடந்திருக்கு அப்படின்னாக்கா, நிலக்கரி முறைகேடு, நிலக்கரி வெட்டி எடுப்பதுல பெருமளவு ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. அந்த ஊழல் முறைகேடு பணம் என்பது சட்டவிரோதமாக கைமாறி இருக்கிறது. இந்த இடத்துல அமலாக்கத்துறை இது அடிப்படையில தான் குற்றச்சாட்டுக்கான சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்கான முகாந்திரம் இருக்குங்கிற அடிப்படையில தான் இந்த சோதனையானது நடைபெற்றது. 10 இடங்கள்ல சோதனை நடைபெற்றாலும் கூட அந்த சோதனை நடைபெற்ற இடத்திற்கு மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர், காவல்துறை மற்றும் மேற்கு வங்கத்தினுடைய அதிகாரிகள் அந்த சோதனை நடைபெற்ற இடத்திற்கு வராத வரைக்கும் சோதனை வழக்கம் போலதான் நடைபெற்றுச்சு. ஆனால் அவர்கள் வந்தது பிறகு சோதனை நடந்த 2 இடங்கள்ல இருந்து முக்கியமான ஆவணங்களையும் மின்னணு ஆதாரங்களையும் அவர்கள் கட்டாயப்படுத்தி பிடுங்கி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த சோதனை என்பது எந்த ஒரு அரசியல் கட்சி குறிவைத்தும் நடக்கல, எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்திலையும் நடக்கல, எந்த தேர்தலை முன்னிட்டு இது நடத்தப்படல. முழுக்க முழுக்க சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கின் கீழே பண மோசடிக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக தான் நடந்திருக்கிறது. இந்த சோதனை என்பதும் ஒரு வழக்கமான நடைமுறை தான், புதிதாக எதுவும் அங்க செய்யப்படல. ஏற்கனவே உள்ள வழக்கு, அதுல வந்து ஊழல், நிலக்கரி வெட்டி எடுத்ததுல ஊழல் முறைகேடு, அந்த முறைகேட்டுல சட்டவிரோத பண பரிமாற்றம், அந்த பண பரிமாற்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில இந்த சந்தேகத்துக்கு உட்பட்ட இந்த 10 இடங்கள்ல சோதனை நடந்திருக்கு என்கிற விளக்கத்தை தற்பொழுது அமலாக்கத்துறை கொடுத்திருக்கு. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.